ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் இங்கிலாந்து அணி அதிரடியாக ஆடி நானூற்றி எண்பத்தி ஒரு ரன்கள் குவித்து சாதனை படைத்துள்ளது. ஒருநாள் தொடரில் விளையாடுவதற்காக ஆஸ்திரேலிய அணி இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளது. நேற்று நடைபெற்ற மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலிய அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. இங்கிலாந்து அணியின் தொடக்க ஆட்டக்காரர்களாக ஜேசன் ராயும் ஜானி பேர்ஸ்டோவும் களமிறங்கினர். இருவரும் தொடக்க முதலேயே அதிரடியாக ஆடினர். அதிரடியாக ஆடிய ஜேசன் ராய் எண்பத்தி இரண்டு ரன்கள் குவித்து ரன் அவுட் ஆனார். போஸ்டோவுடன் ஜோடி சேர்ந்த அலெக்ஸ் ஹேலிஸும் அதிரடியாக ஆடினார். அதிரடியாக ஆடிய போஸ்டோ தொண்ணூற்றி இரண்டு பந்துகளில் நூற்றி முப்பத்தி ஒன்பது ரன்கள் குவித்தார். ஹேலிஸும் தொண்ணூற்றி இரண்டு பந்துகளில் நூற்றி நாற்பத்தி ஏழு ரன்கள் குவித்தார். அடுத்ததாக மோர்கன் அதிரடியாக அறுபத்தி ஏழு ரன்கள் குவித்தார். அதனையடுத்து இங்கிலாந்து அணி ஐம்பது ஓவர் முடிவில் ஆறு விக்கெட் இழப்புக்கு நானூற்றி எண்பத்தி ஒரு ரன்கள் குவித்தது. ஆஸ்திரேலிய சார்பில் ரிச்சர்ட்சன் மூன்று விக்கெட்டுகளை குவித்தார். இதனையடுத்து களமிறங்கிய ஆஸ்திரேலிய சொற்ப ரன்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதனால் இங்கிலாந்து அணி இருநூற்று நாற்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் மாபெரும் வெற்றியை பெற்றுள்ளது.
Subscribe to our channel and press the bell icon.